இதில் வந்து ஒன் சிக்ஸ்டின்னு எல்லாமே நாங்கள் எடுத்துட்டோம். பார்த்தோன்னே ஓ ஓகே இது எல்லாமே ஒன் சிக்ஸ்டி ஒன் சிக்ஸ்டினால எடுத்தாச்சு. ஆனால் இதுலேயுமே நிறைய
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எது எடுத்தாலும் ஒன் சிக்ஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு தேனியில் ஒரு ஷாப்பில் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அங்கே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி சண்டேனால பயங்கர கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வீடியோ எடுக்கலாம், ஒவ்வொரு பொருளையும் என்னென்ன எடுக்கிறோம் அப்படின்றதெல்லாம் அப்பயே வீடியோ எடுக்கலாம்னு நினச்சோம். கண்டிப்பாக எடுக்க முடியாது போல், அவ்வளோ கூட்டம். எல்லா பொருளும் ஒர்த்துன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில பொருள் பார்த்து எடுக்கும்போது வேறு கடையை விட இந்த ஷாப்பில் வந்து கம்மியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இது வந்து ஒரு பதினாலாம் தேதி வரைக்கும் போடுவாங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேனி மக்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, பார்த்து தான் எடுக்கணும். ஏன்னா சில பொருளை வந்து இந்த மாதிரி ஒர்க் ஆகாமல் இந்த இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இது மட்டும் வெளியே வரல பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாமே நம்ம பார்த்து தேடி தான் எடுக்கணும். ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ். இந்த முருகன் ஃபோட்டோ அதெல்லாம் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதேமாதிரி டாய்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒன் சிக்ஸ்டிக்கு இந்த இதெல்லாம் வருமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறமா இந்த கிருஷ்ணன் ராதை வந்து அல்டிமேட் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்க. அப்புறம் இந்த குட்டி குடம் இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அப்புறமா இந்த யானையோட ஸ்டாச்சு வந்து வுட்டு கிடையாது, வுட்டு மாதிரி இருக்குது. ஆனால் வுட்டாக என்னன்னு தெரியல, ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்துச்சு, பார்க்க சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் புத்தா, இந்த டா இந்த டெடி பியர், இந்த டாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி தான். இதே இது வெளியெல்லாம் கண்டிப்பாக த்ரீ ஹண்ட்ரட் கிட்டே வரும்னு நான் நினைக்கிறேன். இது ரோட்லலாம் விற்றுருப்பாங்க. இது ஒன் சிக்ஸ்டிக்கு கண்டிப்பாக கிடைக்காதுன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் இருந்துச்சு, நல்லா நல்லாவே இருந்துச்சு ஆக்சுவலாக. இந்த ஹார்ட் பில்லோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் என் ஹஸ்பண்ட்டை கொடுத்தேன். ஆனால் அவங்க ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று தருது அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்த்தாங்க. சரி, நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலைன்னு சொல்லிட்டு நான் அதை வச்சுட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா வீட்டில் வந்து வீட்டில் போய் தான் நிறைய விஷயங்கள் நாங்கள் காட்டுறான்னு இருக்கோம். கண்டிப்பாக லாஸ்ட்டு வரைக்கும் வீடியோ பாருங்கள். நாங்கள் என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கோம், எது எது யூஸ்ஃபுல், எது எது யூஸ் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். அந் ஏன்னா நாங்கள் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் நிறைய விஷயங்களை எடுத்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா காமிக்கிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். அங்க வச்சு அங்க வீடியோ எடுக்கலாம்னு நினைச்சோம். ஆனா கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா அவ்வளோ க்ரௌடு ரொம்ப இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு சண்டேனால அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. ஸோ நாங்கள் இந்த பொருளெல்லாம் எடுக்கிறதுலே பிஸி ஆயிட்டோம். ஸோ இன்னைக்கு இங்கே வந்து கூட நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்றத தான் இப்போ நான் காட்ட போறேன். எல்லாமே வந்து ஒன் சிக்ஸ்டி தான். இதெல்லாம் பார்க்கும்போது ஒன் சிக்ஸ்டி மாதிரியே தெரியாது, ஆனால் ஒன் சிக்ஸ்டி தான். சரி ஓகே, இப்போ பார்க்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து இந்த கண்டெய்னர் தான் வாங்கினோம். இது எதுக்கு வாங்கணும் அப்படின்னா, இந்த பருப்பு பயறு அந்த மாதிரி பாசி பயிறு சுண்டல் அந்த மாதிரி இதெல்லாம் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் ஓப்பன் பண்ணியெல்லாம் பார்க்கல, ஓப்பன் பண்ணிடலாம்ல. ஏன்னா ஒன் ஃபிஃப்டின்றதை நமக்கு எப்படின்னு தெரியாது, நல்லா இருக்குமா அப்படியெல்லாம் தெரியாது. நம்ம அப்படி அப்படியே கூட்டத்தில் எடுத்து போட்டு வந்துட்டோம். நல்லா தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு இது இருக்கு பாருங்க, டீஸ்பூன்
டீஸ்பூனா?
நல்லா தான் இருக்கு, ஒர்த்து தான். இது டிமார்ட்லலாம் எவ்வளோ அப்படின்லாம் எனக்கு தெரியல. ஒன் ஃபிஃப்டியோட எடுத்தாச்சு இந்த மூணுமே சேர்த்து. ஆ அப்புறமா இந்த ரெண்டு பேஸ்கெட் தான் வாங்கினோம். இது என் எதுக்கு அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள ஃப்ரூட்ஸு காய்கறி எல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இப்போ வந்து இதுல ஹோல் இருக்கு இல்லையா, ஸோ அதனால பொருளெல்லாம் அழுகி போகாம இருக்கும் அப்படின்ற ஒரு இதில் வாங்கினோம். இதுவுமே இது ஒன்று ஒன் ஃபிஃப்டி. இதுக்கு வந்து ஒரு மூடி கொடுத்துருக்காங்க. ஒன் ஃபிஃப்டியில் ஒன் சிக்ஸ்டி, எல்லாமே ஒன் சிக்ஸ்டி. அப்புறமா இந்த குட்டி குட்டி கண்டெய்னர் தான் வாங்கினோம். இது வந்து மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஆக்சுவலா நான் இது வந்து பிங்க் கலர்ல எடுத்தேன் ஃபர்ஸ்ட். இதுக்கு மே பிங்கை பார்த்தோன்னே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்தோம். ஆனா இந்த ம இது இந்த மூடி வந்து உடஞ்சிருந்துச்சு. அதெல்லாம் பார்க்காம எக்ஸைட்மெண்ட்ல எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் திருப்பி பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு அந்த மூடி ஒண்ணு உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது நம்ம ஓப்பன் பண்ணவும் முடியாது, எப்படி இருக்குன்னு இது பண்ண முடியாது. ஸோ அப்படியே எடுத்துட்டு வந்தாச்சு. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து, மொத்தம் இதுல பத்து கண்டெய்னர் இருக்கு. உள்ள வந்து அந்த ஸ்பூனுமே இருக்குது மசாலா ஐட்டம்ஸ் போடுறதுக்கு. நல்லா இருக்கு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. ஒன் ஃபிஃப்டிக்கு ஒன் சிக்ஸ்டிக்கு போதும்ல. இதான் பெருசாவே இருக்கு. மசாலா ஃபுல்லாவே போதும். இந்த மூடிலாம் நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ராங்காவே இருக்கு. லேசா சிலது இருக்கும், ஆனா அது ஸ்ட்ராங்காவே இருக்குது. சூப்பரா இருக்கு. ஓகே, அப்புறமா இந்த ஒரு ட்ராயர் தான் வாங்கினேன். இது வந்து ஆக்சுவலா நான் எதுக்காக வாங்கினேன் அப்படின்னா, இந்த கம்மல், குட்டி குட்டி ரிங் அந்த மாதிரி எல்லாம் போட்டு வைக்கலாம் அப்படின்றதுனால தான் அது வாங்கினேன். ஏன்னா எனக்கிட்ட நிறைய கம்மல் நிறைய கலெக்ஷன் இருக்கு. ஸோ அது அப்புறம் பாப்பாவுக்கு ஆன பொருட்கள் எல்லாமே நம்ம போட்டு வச்சுக்கலாம்னு வாங்கினேன். நல்லா இருக்கு. இப்படி பார்க்கும்போது நல்லா இருக்கு. நீ ஓப்பன் பண்ணி பார்த்து தான் தெரியும். இது ஒன் சிக்ஸ்டின் போது ஓகே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆனா இதுல போட்டிருக்காங்க டூ எயிட்டின்னு போட்டிருக்காங்க. ஆனா ஆன்லைன்ல எவ்வளோன்னு தெரியல. சரி ஓகே, இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு. இதை எப்படி இருக்கு அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏய் நல்லாதான் இருக்கு. நான் இது வராதுன்னு நினைச்சேன். ஆக்சுவலா சூப்பரா இருக்கு, ஸ்மூத்தா வருது. வாவ், ஒன்னு ரெண்டு மூணு நாலு சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வச்சுக்கலாம் கண்டிப்பா. கம்மல் ரிங் அந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கலாம். பாப்பாவுக்கான பொருட்கள் எல்லாம் வச்சுக்கலாம். ஒர்த்து தான் இது. ஸ்ட்ராங்காவும் இருக்கு. பார்க்க உங்களுக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். I think இது ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. மேல ஒரு மூடி இருக்கும், அது ஓப்பன் பண்ணலாமா என்னன்னு தெரியல. ஆஹா, அது ஓப்பன் பண்ண முடியாது, அப்படியே தான் இருக்கு. அப்புறமா இந்த டப்பு தான் வாங்கினோம். இது பார்த்தோம்னா நம்ம ஒன் சிக்ஸ்டிக்கு என்ன வரப்போகுது அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா அது வந்து ஸ்ட்ராங்காவே இருக்கு. இந்த இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஸ்ட்ராங்காவே இருக்குது. நல்லா இருக்கு ஆக்சுவலா. எல்லாமே நல்ல குவாலிட்டியா தான் இருக்கு. பரவாயில்ல. அது அதனால இது ரெண்டு வாங்கணும். ஒன் சிக்ஸ்டி வச்சுக்கலாமா ரெண்டுமே பாத்ரூமுக்கு. அப்புறமா ஆயில் எல்லாம் ஊத்தி வைக்கிறதுக்கான ஒரு கேன் தான் வாங்கினோம். இது ஆக்சுவலா நாங்க பார்க்கும்போது சரி ஆயில் ஊத்துறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ பார்க்கும்போது டக்குன்னு எடுத்து வச்சுட்டு எப்படி இருக்கு என்ன எதுவுமே நாங்க பார்க்கல. ஆனா இப்ப நான் தொட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, அமுக்கி பார்க்கும்போது தெரியுது, அஹ் அமுங்கவே இல்லை, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் இந்த மூடியெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு. சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுல வந்து இந்த மூடியிலே மெஷர்மெண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, நம்ம எவ்வளவு ஊத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி. சரியா? அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கினோம். இது பாப்பா செலக்ட் பண்ணது. கலர் சூப்பரா இருந்துச்சு. ஆக்சுவலி இது வந்து நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை, புதுசா இருக்குது. இப்படி ஓபன் பண்ணி குடிக்கிறது இருக்குது. அப்புறமா ஸ்ட்ரா டைப்லயுமே. இது எப்படிப்பா ஓபன் பண்றது? பாப்பா சொல்லி கொடுத்தாங்க. இப்படி ஓபன் பண்ணிட்டு மறுபடியும் இப்படி புஷ் பண்ண போல இருக்கு. சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, ஸ்ட்ராங்காவும் இருக்குது. பாப்பாக்கு என்ன.
லாஸ்ட்டாக ஒரு ஸ்லிங் பேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினோம். ஆக்சுவலாக இந்த ஸ்லிங் பேக் வந்து இங்கே ஒன் சிக்ஸ்டி சொன்னாங்க. இதே இது நாங்கள் நேற்று போய் ஒரு கடையில் அதே மாதிரி ஆக்சுவலாக இதே பண்ணி தான் த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட சொன்னாங்க. த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட இல்லை, த்ரீ ஹண்ட்ரட்க்கு மேலேயே இருந்துச்சு. அப்போ தான் பரவாயில்ல இன்னொன்று போய் வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதே அதே ஃபர்ரு எல்லாமே அதே தான் ஆக்சுவலாக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இதில் வந்து ஒன் சிக்ஸ்டின்னு எல்லாமே நாங்கள் எடுத்துட்டோம். பார்த்தோன்னே ஓ ஓகே இது எல்லாமே ஒன் சிக்ஸ்டி ஒன் சிக்ஸ்டினால எடுத்தாச்சு. ஆனால் இதுலேயுமே நிறைய பொருள் வந்து ஒன் சிக்ஸ்டிக்கு கீழேயும் இருக்கலாம், அது எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா வாங்கியாச்சு, இனி எதுவுமே பண்ண முடியாது. எங்களுக்கு இதெல்லாம் ஒர்த் மாதிரி தெரியுது. ஆனால் சொன்ன மாதிரி இந்த ஒன் சிக்ஸ்டிக்கு கீழேயும் இருக்கிற பொருட்கள்லாம் இருக்கும். ஏன்னா நிறைய வச்சிருப்பாங்க, அதுல வந்து ஏதோ ஒன்று ரெண்டெல்லாம் வந்து கண்டிப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இதே மாதிரி வீடியோஸ் வேணும்னா எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, bye, good night.